அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் இரண்டில் அத்தியாயம் ஐம்பத்தி ஆறு, குருட்சேத்திரம். அரசே. ம், சொல்லுங்கள். பட்டதிரியின் தம்பியர் இருவரும் வாள் சுழற்றும் முறையை கவனித்தீர்களா? இல்லை, எனது கவனம் முழுவதும் பரமனின் மீதே நிலைத்து விட்டது. எதற்காக கேட்கிறீர்கள்? அது எப்படி சொல்வது என்றே தெரியவில்லை. அவர்கள் உடலின் இயக்கமே சற்று அசாதாரணமானதாக அல்லது அபரிமிதமான வேகம் கொண்டதாக தோன்றியது. கவலை தோய்ந்த குரலில் பேசிக் கொண்டிருந்த பல்லவராயரை அருள்மொழிவர்மர் ஒரு முறை ஏறெடுத்து பார்த்தார். தாங்கள் கூற வருவதை விளக்கமாக சொல்வீர்களா? இத்துணை சிறப்பான வாள் சுழற்சியையும் மோதலையும் நான் எனது வாழ்நாளில் கண்டதில்லை. மாறி மாறி மைதானத்தின் நாற்புறங்களிலும் எனது கவனத்தையே செலுத்தி நடப்பவற்றை உன்னித்து கவனித்துக் கொண்டிருந்தேன். அதில் இருவரின் வேகம் மட்டுமே அசாதாரணமாக இருந்தது. குறிப்பாக காந்தலூர் பட்டதிரியின் இளைய தம்பி ஒருவித அமானுஷ்யமான ஆவேசத்துடன் போரிட்டான். அத்தனை நேரம் இடைவிடாமல் வாள் சுழற்றியதற்கு அவன் மேனியிலிருந்து வியர்வை ஆறாக பெருக்கெடுத்து ஓடியிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு ஓடவில்லையே. சொல்லப்போனால் அவனது நெற்றியில் நீர்த்துளிகள் திரளவே இல்லை. உடலெங்கிலும் மெல்லிய ஈரம் படிந்திருந்ததுடன் சரி. சுழற்சிகள் முடிந்ததும் நமது வீரர்கள் இருவரும் நிலத்திலே அமர்ந்து கொண்டு விட்டார்கள். அத்தனை தூரம் அவர்களின் சக்தி உறிஞ்சப்பட்டிருந்தது. ஆனால் பட்டதிரியின் தம்பியர்களோ ஒன்றுமே நடவாதது போல வாளை சுமந்து கொண்டு கம்பீர நடை நடந்து அந்த மைதானத்திலிருந்து வெளியேறினார்கள். இத்தகைய அபரிமிதமான சக்தி அவர்களுக்கு எப்படி கிடைக்கிறது? இத்தனை சக்தி மிகுந்தவர்களுடன் நமது வீரர்கள் மோதினால் அவர்களால் ஜெயிக்க முடியுமா அரசே? அருள்மொழிவர்மரின் முகம் மிகுந்த சிந்தனையை காட்டியது. மைதானத்தில் பட்டதிரியின் தம்பியர் இருவரும் வந்து நின்ற போதே அவர்களை முழுவதுமாக அவதானித்திருந்தார். குறிப்பாக பல்லவராயர் குறிப்பிடும் அந்த இளையவன், அவன் நின்றிருந்த அசாதாரணமான தோரணை, ஓரிடத்திலும் நிலை பெறாமல் அங்கும் எங்குமாக அலைந்த பார்வை, முரட்டுத்தனமாக முகம் முழுவதையும் ஆக்கிரமித்திருந்த கருத்த மயிர், நீண்ட பெருமூச்சுக்கள். அவன் பெயர் அச்சுதன் என்றுதானே குறிப்பிட்டார்கள். அச்சுதன் ஏதோ இடைவிடாத சஞ்சலத்தில் அல்லது கோபத்தில் இருந்தது போல தோன்றியது. யார் மீது கோபம்? இந்த ஒட்டுமொத்த உலகத்தின் மீதா? அவன் இயல்பாக இல்லை. அசாதாரணமான வேகத்துடன் இருக்கிறான். அமானுஷ்யமான சக்தியை பிரதிபலிக்கிறான். ஆனால் நிம்மதியின்றி காணப்படுகிறான். அச்சத்துடன் அலைந்து கொண்டிருக்கிறான். அப்படி என்ன அச்சம்? தெரியவில்லை.
பட்டதிரியின் இன்னொரு தம்பியும் இதே வேகத்துடனும் சக்தியுடனும் தான் காணப்படுகிறான். ஆனால் சஞ்சலத்தில் இல்லை. அவனது விழிகள் நிலை கொள்ளாமல் தவிக்கவில்லை. உதடுகளில் எப்போது மெல்லிய புன்னகை உறைந்திருக்கிறது. நடையில் தைரியம் இருக்கிறது. உலகத்தை பார்க்கும் பார்வையில் நட்பு இருக்கிறது. அவனிடத்தில் எந்த சிக்கலும் இல்லை என்பது பார்த்த மாத்திரத்தில் புரிந்து போகிறது. ஆக இளையவன் தான் ஏதோ சிக்கலில் இருக்கிறான். பட்டதிரியும் அவனைத்தான் அடிக்கடி திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறார். அவரது கண்களில் கவலை படிந்திருப்பதை காலையிலேயே கவனித்திருந்தார். தமது வருகைதான் அதற்கு காரணம் என முதலில் தோன்றியது. ஆனால் இப்போது அப்படி தோன்றவில்லை. இங்கு வேறு ஏதோ கண்ணுக்கு தெரியாத சிக்கல்கள் உருவாகி உள்ளன. அது என்னவென்றுதான் தெரியவில்லை. மாராயர் எங்கே? அவர் தம்புராட்டியாரை பின்தொடர்ந்து சென்றார். அவர்கள் தங்கியிருக்கும் விடுதியின் பக்கம் சென்றிருப்பார் என தோன்றுகிறது. அவர் வந்ததும் என்னை வந்து பார்க்கச் சொல்லுங்கள். நான் வளாகத்தை ஒரு முறை சுற்றி பார்த்துவிட்டு வருகிறேன். பட்டதிரியை தனிமையில் சந்தித்து பேசினால் என்ன என்று திடீரென்று ஒரு எண்ணம் தோன்றியது. அந்த யோசனையை சிரமப்பட்டு புறக்கணித்தார். அதற்கு இது சரியான தருணம் அல்ல. இன்னமும் சற்று பொறுமையுடன் இருந்தாக வேண்டும் என தமக்கு தாமே சொல்லிக் கொண்டார் அருள்மொழிவர்மர். இவ்வாறு அவர் யோசித்துக் கொண்டிருந்த அதே வேளையில் பட்டதிரிக்கும் சோழ பேரரசரை பிரத்யேகமாக சந்தித்தால் என்ன என தோன்றியது. காந்தலூரில் உருவாகி இருந்த நிலைமை எங்கோ எப்படியோ அவரது கைமீறி போய்க் கொண்டிருப்பதாக எண்ணம் ஏற்பட்டது. ஆனால் அருள்மொழி நம்மை சந்திக்க ஒப்புக்கொள்ள வேண்டுமே. பரம வைரியாக கருதும் நம்மை அவன் தனிமையில் சந்திக்க ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் அவமானம் நமக்குத்தான் அல்லவா? அவரும் அந்த யோசனையை சிரமப்பட்டுதான் நிராகரித்தார். போட்டிகள் நல்லபடியாக முடியட்டும், அதன் பிறகு பார்த்து கொள்ளலாம் என அதை ஒத்தி வைத்தார். அந்த இருவரின் சந்திப்பு மட்டும் உரிய நேரத்தில் நிகழ்ந்திருக்குமானால் ஒருவருக்கும் தெரியாமல் வேணாட்டின் எல்லைக்கு வெளியே ரகசியமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த ஒரு பெரும் காரியம் கணிக்கப்பட்டிருக்கலாம். காந்தலூர் சாலைக்கு நேரவிருந்த பயங்கர அபாயம் தடுக்கப்பட்டிருக்கலாம். இந்த கதையும் நாம் வேறு மாதிரியாக எழுதும்படி நேர்ந்திருக்கலாம். ஆனால் விதி என்று ஒன்று இருக்கிறதே, அதனால் அந்த சந்திப்பு நடைபெறவே இல்லை. ஏதோ ஒரு தயக்கத்தினால், ஏதோ ஒரு குழப்பத்தினால் இருவருமே அன்று காலை ஒருவரை ஒருவர் சந்திக்க முயலவே இல்லை. மேற்கு கடற்கரைக்கு வெகு தூரத்தில் கடலில் ஒரு புயல் வேக வேகமாக மையம் கொள்ள துவங்கி இருந்தது. அடுத்த மூன்றரை நாழிகை நேரத்தில் மீண்டும் கொடிமரத்தின் அருகே அனைவரும் கூடினார்கள். இந்த முறை ஆசான்கள் அருகே தேர்ந்தெடுக்கப்பட்ட நான்கு சட்டர்கள் மட்டுமே தெரிந்தார்கள். உடல் முழுவதும் வியர்வை அபரிமிதமாக பெருக்கெடுத்திருந்ததால் நண்பர்கள் இருவரும் இரண்டாவது முறையாக ஸ்நானம் செய்து மீண்டும் உடைகளை மாற்றிக்கொண்டு வந்திருந்தார்கள். அதனால் இழந்துவிட்ட புத்துணர்ச்சியை ஓரளவிற்கு அவர்களால் மீட்டுக்கொள்ள முடிந்தது. மூளி குலத்தார் தொண்டையை செருமிக் கொண்டார்.
களமிறக்கும் போட்டிகளின் அடுத்த சுற்றுகள் ஆரம்பமாக இருக்கின்றன. குடவோலை குடம் எங்கே? யாராவது களரியிலிருந்து எடுத்து வாருங்கள். வேறு ஏதோ சிந்தனைகளில் அதுவரை தன்னை இழந்திருந்த பட்டதிரிக்கு சுரேல் என்றது. என்ன குடவோலையா? குடவோலை எதற்கு? இருப்பதோ நான்கு பேர் மட்டும்தானே. அவர் மூழிக்குளத்தாரின் காதுகளுக்கு அருகே ஏதோ அவசர அவசரமாக சொல்வதையும் அதனை மறுத்து மூழிக்குளத்தார் தலையை அப்புறமும் இப்புறமுமாக ஆட்டுவதையும் அனைவருமே கவனித்தார்கள். பட்டதிரியின் முகத்தில் பெரும் அதிருப்தி பரவியது. சே, கிழவன் இத்தனை தூரம் பிடிவாதம் பிடிக்கிறானே, இந்த விவகாரத்தை முன்னரே கவனிக்க தவறிவிட்டோமே. குடம் எடுத்துக்கொண்டு வரப்பட அதில் உள்ள மற்ற பெயர்களை எடுத்துவிட்டு நால்வரின் பெயர்கள் கொண்ட முறிகளை மட்டும் விட்டுவிட்டார் ஆசான். சென்ற முறை சட்டர்களை தேர்ந்தெடுத்த சிறுமி எங்கோ மறைந்து விட்டதால் இந்த முறை சிரமப்பட்டு ஒரு சிறுவனை தேற்றிக் கொண்டு வந்தார்கள். அந்த பாலகன் அனைவரையும் பார்த்து திரு திருவென விழித்துக் கொண்டு நின்றான். என்ன பார்த்து கொண்டு நிற்கிறாய்? குடத்தில் கையை விட்டு ஒரே ஒரு முறியை மட்டும் எடு. அவனுக்கு என்ன தோன்றியதோ ஓவென பெருங்குரல் எடுத்து அழத் துவங்கி விட்டான். கூட்டத்தில் நின்றிருந்த அவனது அன்னை ஓடோடி வந்து அவனை அணைத்து கொண்டு ஆசானை வெட்டி விடுவது போல ஒரு பார்வை பார்த்தாள். அப்புறம் அவனை சமாதானப்படுத்தி உக்ரான அறையில் இருந்து ஒரு வெள்ளக்கட்டியை கையூட்டாக கொடுத்து ஏக கலைபரங்கள் எல்லாம் நடந்து முடிந்த பிறகே ஒரு வழியாக முதல் பெயர் தேர்வு செய்தான். முதல் பெயர் களிக்குடி பெருஞ்சாலையை சேர்ந்த பரமன் மழப்பாடி. அடுத்த ஒலையை இடு அப்பா. இம்முறை மூழி குளத்தார் மிகவும் பவ்யமாக அந்த சிறுவனை வேண்டிக் கொண்டார். அடுத்த பெயர் களிக்குடி பெருஞ்சாலையை சேர்ந்த கம்பன் மணியன். அங்கிருந்த நான்கு சட்டர்களுக்குமே தலை சுழன்றது. என்ன, இளையவர் மழப்பாடியாருடன் மோதியாக வேண்டுமா? அப்படியெனில் வாமனன் அச்சுதனுடன் இன்னொரு புறம் மோதியாக வேண்டுமே. இதுதானே அர்த்தம். இதென்ன கூத்து? பட்டதிரியின் முகமோ அஷ்ட கோணல்களை அடைந்திருந்தது. மூழிக்குளத்து கிழவன் சரியான தருணம் பார்த்து நம்மை கழுத்தறுத்து விட்டான். நாம் எது நடக்கக்கூடாது என நினைத்தோமோ அது நன்றாகவே நடந்துவிட்டது. என்ன என்னையே பார்த்து கொண்டு நிற்கிறீர் என்று வினவினார் மூழிக்குளத்தார். அது ஆசானே, ஒரே சாலையைச் சேர்ந்த இருவருமா இப்போது மோதியாக வேண்டும்? உத்தரவு அப்படித்தானே வந்திருக்கிறது. ஆசானின் குரலில் கடுமை ஏறியிருந்தது. இந்த வேண்டாத விவாதம் இப்போது எதற்கு என்கிற அர்த்தம் அதில் பொதிந்திருந்தது.
குடவோலையிலிருந்து சிறுவர்கள் தேர்ந்தெடுக்கும் பெயர்களை தெய்வத்தின் உத்தரவாகவே கருதும் பழக்கம் அந்நாளில் இருந்தது. அந்த உத்தரவு எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, அதனை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதற்கில்லை ஆசானே, ஒரே சாலையைச் சேர்ந்த இரண்டு சட்டர்கள் எப்படி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு? அதெல்லாம் ஒரு பிரச்சனையே அல்ல. வந்திருக்கும் உத்தரவுக்கு கீழ்ப்படிய வேண்டியது அவர்களின் கடமை. இதில் விவாதத்திற்கு இடமே இல்லை. சட்டர்களே, இந்த சுற்றில் உங்களுக்கான ஆயுதங்களை நீங்களே களரியிலிருந்து தேர்வு செய்து கொள்ளலாம். ஆனால் மரத்தினால் ஆன ஆயுதங்களை மட்டுமே உபயோகிக்க வேண்டும். உலோக ஆயுதங்களை இனியும் பயன்படுத்தக்கூடாது. மழப்பாடியாரும் மணியனாரும் ஒருவரை ஒருவர் மிகுந்த சங்கடத்துடன் பார்த்து கொண்டார்கள். அவர்கள் இருவரில் ஒருவரே இறுதிச் சுற்றுக்கு செல்லப் போகிறார்கள். அதிலும் ஒருவரை இன்னொருவர் வீழ்த்திவிட்டு. ஆண்டவா, இதென்ன சோதனை! நீங்கள் களரிக்கு செல்லலாம். மணி அடித்தது. நண்பர்கள் இருவரும் முன் செல்ல அவர்களை பட்டதிரியின் தம்பியர் இருவரும் பின்தொடர்ந்தார்கள். இப்போது நால்வருடனும் காந்தலூர் சட்டர்கள் இருவரும் சேர்ந்து நடந்து வந்தார்கள். களரியில் நடைபெற்றுக் கொண்டிருந்த ஹோமம் சிறிது நேரத்திற்கு முன்னரே முடிவுற்றிருந்ததால் அங்கே பெரும் புகை மூட்டம் சூழ்ந்திருந்தது. பூத்தாரைக்கு அருகில் ஆயுதங்கள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அவற்றுள் மரத்தினால் ஆன ஆயுதங்களை மட்டுமே தேர்வு செய்தாக வேண்டும். எதற்காக மர ஆயுதங்கள் மட்டுமே என கூறுகிறார்கள்? ஏனெனில் இனி நடைபெறப் போகும் சுற்றுகள் உக்கிரமானவை. அவற்றில் உலோக ஆயுதங்களை பயன்படுத்தினால் போட்டியாளர்களுக்கு கடுமையான காயங்கள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. அல்லது அதைவிட ஆபத்தான அசம்பாவிதங்கள் கூட ஏற்படலாம். அதனை தவிர்க்கும் பொருட்டே அந்த கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்க வேண்டும் என தோன்றியது. சரீரவடி என்று அழைக்கப்படும் நீண்ட மூங்கில் கம்பை கரங்களில் எடுத்துக்கொண்ட மழப்பாடியார் இளையவரை பொருள் பொதிந்த பார்வை பார்த்தார். அவர்கள் இருவருக்குமே அந்த நீண்ட தடியை சுழற்றுவதில் ஆர்வம் அதிகம். களிக்குடியில் பல நாட்களாக இந்த தடி சுழற்றுதல் நாளிகை கணக்கில் நீண்டிருக்கின்றன. தம்புராட்டியாரை தலையிட்டு போதும் என நிறுத்திவிட்டு வேறு ஏதாவது பயிலுங்கள் என சொன்னது உண்டு. அப்போது அது வெறும் பயிற்சி விளையாட்டு மட்டுமே. இப்போது நிலைமை அப்படியல்ல. இருவரில் ஒருவரே இந்த சுற்றுகளில் தேர்ச்சி பெறுவார். மிகவும் தர்ம சங்கடமான நிலைமை. மழப்பாடியாரை பின்பற்றி இளையவரும் அதே போன்ற தடியை எடுத்துக்கொண்டார். அவர்களுக்கு அடுத்தபடியாக வந்த அச்சுதன் ஒட்டம் என்று அழைக்கப்பட்ட பயங்கர வளைந்த கொம்பு போன்ற ஆயுதத்தை தேர்ந்தெடுத்தது வாமனருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. சரீரவடியின் தாக்குதல்கள் அத்தனை ஆபத்தானவை அல்ல. ஆனால் ஒட்டம் அப்படியல்ல. படாத இடத்தில் பட்டுவிட்டால் ஆபத்து. தம்மோடு உடன் பிறந்தவனுடன் போராடப் போகிறோமே என்ற மனக்கிலேசம் இவனுக்கு சிறிது கூட இல்லையோ என தோன்றியது அவருக்கு. ஆனது ஆகட்டும் என வாமனரும் அதே போன்ற ஆயுதத்தை எடுத்துக்கொண்டார்.
ஆயுதங்களுடன் திரும்பிய சட்டர்களை காந்தலூர் மைதானம் ஆகாகாரத்துடன் எதிர்கொண்டது. பட்டதிரியின் தம்பியர் இருவரும் மணியம்பலத்திற்கு அருகில் அமைந்திருந்த வடமேற்கு பகுதிக்கு செல்ல நண்பர்கள் இருவரும் தென்மேற்கு பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். தம்முடன் நடந்து வரும் கம்பன் மணியனாரை பார்க்கையில் மழப்பாடியாருக்கு குழப்பமாக இருந்தது. என்ன இருந்தாலும் அவர் தொண்டை மண்டலத்தின் சேனானி நாயகம், தாமோ சோழ சைன்யத்தின் கடைநிலை ஊழியன், வெறும் தரைப்படை வீரன் மட்டுமே. ஆனால் ஒரு நாள் கூட மணியனார் தம்மை மரியாதை குறைவாக நடத்தியதே இல்லை. தமக்கு சமமானவனாக, உற்ற நண்பனாகவே நடத்தி இருக்கிறார். அத்தகையவருடன் இத்தனை பெரிய போட்டிகளில் மோதி ஜெயிக்கப் போகிறோமா? அவரது நட்புக்கு நாம் காட்டும் நன்றி இதுதானா? பேசாமல் தடியை சுழற்றுவது போல போக்கு காண்பித்துவிட்டு அவருக்கு இந்த போட்டியை விட்டுக் கொடுத்து விடுவதுதான் சரியாக இருக்குமா? ஆனால் அப்படி செய்வது அறமாகுமா என அடுத்த கேள்வியும் கூடவே எழுந்தது. மகத்தான இந்த களமறுக்கும் போட்டிகளில் பண்டைய ஆசான்கள் ஆன்மா வடிவில் எழுந்து அருளியிருக்கும் இந்த புனித களத்தில் அவ்வாறு பொய்யாக நடந்து கொள்வது நெறியாகுமா, நியாயமாகுமா? களிக்குடி பெருஞ்சாலையில் அன்றொரு நாள் அருள்மொழிவர்மர் மொழிந்த ஆப்த வாக்கியங்கள் தவிர்க்கவே முடியாமல் அவரது நினைவிற்கு வந்தன. வீரர்களே, நமது கண்ணெதிரே தெரியும் இந்த களரிமண் வெறும் களம் அல்ல. இதுதான் வாழ்க்கை. இதுதான் இந்த களத்தில்தான் சில நேரங்களில் நமக்கு மிகவும் பிரியமானவர்களுடன், மிக நெருங்கிய பந்துக்களுடன், நமது நண்பர்களுடன், நமது சகோதரர்களுடன், நமக்கு வித்தை கற்றுத்தந்த ஆசானுடனும் கூட சமயத்தில் மோத வேண்டி இருக்கிறது. எதனை மனதில் வைத்துக் கொண்டு அன்று அப்படி சொன்னாரோ அந்த நிலைமை இப்போதே வந்து விட்டது. களத்தில் நிற்கும் தூய வீரனுக்கு பற்றுதல் எதுவும் இல்லை. அவனுக்கு சொந்த பந்தங்கள் இல்லை, உற்றார் உறவினர் எவரும் இல்லை. அவன் எவரையும் ஆள்பவன் இல்லை, எவருக்கும் அடிமைப்பட்டவனும் இல்லை. அவன் சகல உறவுகளையும் கடந்து விட்டவன், சகல உணர்வுகளை துறந்து விட்டவன், ஞானி. அவன் தனது கடமையை செய்வதற்காக மட்டுமே களத்தில் நிற்கிறான். வீரனுக்கு வீரமே தர்மம், மரமே அவனது அறம். ஆம், சுத்த வீரனுக்கு வீரம் மட்டுமே தர்மம், மரமே அறம். தம்முடன் நடந்து வந்து கொண்டிருந்த மணியனாரின் தோள்களில் கரங்களை பதித்தார் மழப்பாடியார். ரத்தின சுருக்கமாக அவரது எண்ணங்களை இரண்டே வரிகளில் வெளிப்படுத்தினார். களத்தில் என்னை எதிர்ப்பதில் உங்களுக்கு எவ்வித தயக்கமும் வேண்டாம். நினைவில் கொள்ளுங்கள், சுத்த வீரனுக்கு வீரம் மட்டுமே தர்மம், மரமே அறம். தமது வீரர்கள் இருவரும் களத்தை நோக்கி கம்பீரமாக நடந்து செல்வதையும், களத்தை நெருங்கும் வேளையில் மழப்பாடியார் தமது நண்பரின் தோள்களில் கரத்தை பதித்து ஏதோ கூறுவதையும் பேரரசர் கண்டார். அவருக்கும் களிக்குடியின் நினைவுகள் மனதில் வந்து மோதின. அவரது வதனத்தில் மெல்லிய புன்னகை மலர்ந்தது. சரீரவடி பொதுவாக அத்தனை ஆபத்தான ஆயுதமாக அது கருதப்படுவதில்லை. சொல்லப்போனால் ஆயுத பயிற்றில் ஈடுபடும் மாணவர்கள் முதன் முதலில் பயில துவங்கும் ஆயுதங்களுள் அதுவும் ஒன்று.
ஆனால் அன்று காந்தலூர் களத்தில் மணியனாரும் மழப்பாடியாரும் மோதிக்கொண்டதை பார்த்தவர்கள் சரீர வடியை பற்றிய தங்களது எண்ணங்களை முழுமையாக மாற்றிக்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். படார் படார் என அந்த நீண்ட தடிகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்ட வேகமும் ஒருவரை ஒருவர் தாக்குவதில் அவர்கள் காட்டிய முனைப்பும் பிரமிக்கத்தக்கதாக இருந்தன. தடி தாக்குதல்களில் முதலில் ஒருவர் மற்றவரை தாக்க அவர் தம்மை தற்காத்துக் கொள்ள முயற்சிப்பார். சிறிது நேரம் கழிந்ததும் அந்த இரண்டாம் அவர் முதல்வரை தாக்க முயற்சிக்க அதே தற்காப்பு கடைபிடிக்கப்படும். சண்டை சூடேறிய பிறகே இருவரும் ஒருவரை ஒருவர் படீர் படீரென அடித்து தாக்கிக் கொள்வார்கள். ஆனால் அன்றைய களத்திலோ சண்டை துவங்கிய சில கணங்களிலேயே ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ளும் நிலை தோன்றிவிட்டது. அத்தகைய கம்பு சுழற்றும் பயிற்சிகளை அவர்கள் களிக்குடியில் பல காலமாக பயின்றதனாலும் ஒருவரின் வேகத்தை மற்றவர் நன்றாக புரிந்து வைத்திருந்ததனாலும் அது சாத்தியமாயிற்று. சரீர வடியின் இரண்டு பக்கங்களையும் முழுமையாக உபயோகித்து மழப்பாடியார் இளையவரை ஆவேசமாக தாக்கிக் கொண்டிருக்க, இளையவரோ பெரும்பாலும் தடியின் இடப்புறத்தால் தம்மை தற்காத்து கொண்டு வலப்புற முனையால் மிகுந்த வேகத்துடன் நண்பரை தாக்கிக் கொண்டிருந்தார். இருவருமே மைதானத்தின் மணலும் மண்ணும் தடி நுனியில் படாத வண்ணமாக பார்த்து கொண்டார்கள். அப்படி பட்டுவிட்டால் குப்பென புழுதி கிளம்பி மற்றவர்களின் கண்களை மறைக்கும் என்பதுதான் அதற்கு காரணம். ஆகவே அவர்களின் மோதல் தீவிரமாக நடைபெற்றாலும் கூட ஒரு எல்லைக்குள் ஒரு மரியாதையுடன் நடந்து கொண்டிருந்தது. இதற்கு நேர்மாறாக மைதானத்தின் வடமேற்கு பகுதியில் அச்சுதனுக்கும் வாமனருக்கும் நடைபெற்றுக் கொண்டிருந்த யுத்தமோ மிகுந்த உக்கிரத்துடனும் ஈவிரக்கமற்ற தன்மையுடனும் நடந்தேறிக் கொண்டிருந்தது. மிகுந்த ஆண்மையும் பொறுப்புணர்வும் நிதானமும் நிரம்பிய இளைஞரான வாமனன் நம்பூதிரி அந்த களத்தில் பெருத்த சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார். அச்சுதனின் ஆவேசம் மிகுந்த கண்களை பார்க்கும் போதெல்லாம் அவரது உள்ளம் கோபப்படாமல் வருத்தத்தில் ஆழ்ந்தது. சின்னஞ்சிறு பிராயம் முதல் தம்முடன் வளர்ந்து வந்தவன் தமக்கு எதிராகவே ஆயுதமேந்தி இத்தனை ஆவேசமாக தன்னை தாக்க முற்பட்டு விட்டானே, சந்தர்ப்பம் இத்தனை இக்கட்டாக அமைந்து விட்டதே என அவன் வருத்தப்படுவதை போல தெரியவில்லையே. கடைசியில் இப்படியா இந்த போட்டிகள் முடிய வேண்டும்? ஆனால் வாமனரின் எண்ண ஓட்டங்களுக்கு நேர்மாறாக அச்சுதனின் எண்ணங்கள் அமைந்திருந்தன. நரசிம்மத்தையா மறுதளித்தாய்? அந்த அற்புதமான பிரயோகத்தையா உதாசீனப்படுத்தினாய்? அதன் சக்தி என்ன என்பதை இப்போது உனக்கு பிரத்யட்சமாக காண்பிக்கிறேன் பார். அதன் பிரம்மாண்டமான விஸ்வரூபத்தை இங்கே இந்த களத்தில் வரவழைத்து காட்டுகிறேன் பார். நரசிம்மம் எனது உடலில் பரிபூரணமாக ஆவிர்பவிப்பதைக் கண்டு பொறாமைப்பட்ட மூத்தவருக்கும் இதன் உண்மையான வேகத்தை காட்டுகிறேன் என்றெல்லாம் அவரது மனம் கருவி கொண்டிருந்தது.
இருவருமே ஆபத்தான ஆயுதத்தினால் ஒருவரை ஒருவர் பாய்ந்து பாய்ந்து தாக்கிக் கொண்டார்கள். சமயத்தில் அவர்களின் பாய்ச்சல் ஆறு ஏழு அடிக்கு மேல் செல்வதை கூட்டம் பயத்துடன் கவனித்துக் கொண்டிருந்தது. தமது கரங்களின் சக்தி குறைந்து வருவதை மழப்பாடியார் அவதானித்தார். எதிர் தாக்குதலை நிறுத்தி கொண்டு சற்று நேரம் தற்காப்பில் மட்டுமே கவனம் செலுத்தினார். ஆனால் மணியனாரின் வீச்சில் வேகம் குறையவே இல்லை. படீர் படீரென அவரது கம்பு ஆவேசமாக அவரை நோக்கி பறந்து வந்து தாக்கிக் கொண்டிருந்தது. இப்படியே தொடர்ந்து தாக்கவிட்டுக் கொண்டிருப்பது ஆபத்து என தோன்றியது. மிச்சம் இருக்கும் உடலின் பலம் அனைத்தையும் திரட்டி ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியாக வேண்டும். ஒரே ஒரு அடி, ஒரே ஒரு தாக்குதல். ஆனால் அது சரியான தருணத்தில் நடைபெற வேண்டும், துல்லியமாக நடைபெற வேண்டும். அப்போதுதான் அதற்கு பலன் உண்டு. அந்த தருணம் எப்போது வரும்? தமது எதிராளியின் கவனம் சிதறினால் வரும். ஆனால் ஐம்புலன்களையும் ஒன்று குவித்து மனம் சிதறாமல் தம்மை தாக்கிக் கொண்டிருக்கும் நமது நண்பன் அதற்கு சிறிதும் இடம் கொடுக்க மாட்டேன் என்கிறானே. மழப்பாடியாரின் எண்ணங்களை மணியனாரும் யூகித்து விட்டார். எத்தனை முறை களிக்குடியில் இவ்வாறு போரிட்டிருப்போம். நண்பா, உம்மை எமக்கு நன்றாக தெரியும். நீர் எதிர்பார்க்கும் சந்தர்ப்பத்தை நாம் கொடுப்பதாக இல்லை. மழப்பாடியாருக்கு திடீரென இப்படி செய்தால் என்ன என்ற ஒரு எண்ணம் தோன்றியது. இதுவரை அம்மாதிரி அவர் களிக்குடி பயிற்சிகளின் போது செயல்பட்டதில்லை. ஆனால் சிறுவயதில் பல முறை தமது சொந்த ஊரான குறுகாடியில் அதனை செய்திருக்கிறார். ஒரு வகையில் பைத்தியக்காரத்தனம்தான். மயிரிழை பிசகிவிட்டால் கூட ஆபத்துதான். ஆனால் வேறு வழி இல்லை, செய்துதான் ஆக வேண்டும். மணியனாரின் அடுத்த தாக்குதலை தடியை கொண்டு தடுத்தவர் அப்படியே அந்த தடியை மண்ணில் ஊன்றி ஒரே கணத்தில் ஆகாயத்தில் மேலே எழும்பினார். இளையவர் இந்த எதிர்பாராத செயலால் அதிர்ச்சியுற்று தம்மை தற்காத்துக் கொள்ள விலகி நிற்க முயல மழப்பாடியாரின் வழக்கால் அதற்குள் அவரது தோள்களை தாக்க அந்த தாக்குதலின் வேகத்தினால் தடுமாறி இளையவர் கீழே விழ சமாளித்துக் கொண்டு எழுவதற்குள் அவரது சரீரவடி காற்றில் பறந்தது. கம்பன் மணியனாருக்கோ ஒரு கணம் தாங்க முடியாத பெரும் கோபம் எழுந்தது. ஆனால் அடுத்த கணமே மழப்பாடியார் ஓடி வந்து தம்மை கட்டி கொண்டதை கண்டதுமே அந்த கோபம் சற்று குறைந்தது. என்ன தவறு மழப்பாடியார் செய்ததில் என்ன தவறு இருக்க முடியும்? சரீரவடி தாக்குதலில் தேவைப்பட்டால் கால்களை உபயோகித்தும் தாக்கலாம் என்றொரு விதி இருக்கிறதே. என்ன, களிக்குடியில் அவர் அவ்வாறு செய்ததில்லை. அதனால் இந்த தாக்குதலை தாம் எதிர்பார்க்கவில்லை. இப்படி தடியை ஊன்றி வானில் பறக்கும் சாகசம் தம்மால் செய்யக்கூடிய வித்தையும் அல்ல. தோற்றுவிட்டோம். உற்ற நண்பன் தன்னுடைய அபரிமிதமான திறமையால் தம்மை வீழ்த்தி விட்டான். மிகுந்த கசப்பாகத்தான் இருக்கிறது. ஆனால் இதனை விழுங்கித்தான் ஆக வேண்டும். களமறுக்கும் போட்டிகளில் இனி கம்பன் மணியன் கிடையாது.
எத்தனை முயன்றும் கண்களில் நீர் திரள்வதை தடுக்க முடியவில்லை. மகத்தான போட்டிகளில் கடைசி சுற்றுக்கு முன்பாக தோற்றுவிட்டோமே என்கிற வருத்தம் அவரது உள்ளத்தில் படர்ந்தது. ஆனால் அடுத்த கணமே அந்த எண்ணத்தை மற்றொரு எண்ணம் ஆக்கிரமித்தது. அதனை எண்ணிய உடனே அவரது உடல் மயிர்கூச்செறிந்தது. இப்போது மழப்பாடியார் பட்டதிரியின் சகோதரர்களுள் ஒருவனை எதிர்கொண்டாக வேண்டும். அதாவது நரசிம்ம பிரயோக தாக்குதலை நேருக்கு நேராக சந்தித்தாக வேண்டும். ஆண்டவா, நம்மை வெற்றி கொண்டதன் மூலம் நண்பன் தமது உயிரையே அல்லவா பணயம் வைத்து விட்டான். இப்போது அவரது கண்களில் திரண்ட நீர் நண்பனுக்காக திரண்டது. அவன் எதிர்கொள்ளப் போகும் ஆபத்தை எண்ணி அவரது அடிவயிறு கலங்கியது. தம்மை நோக்கி பேரரசர் வருவதை கவனித்துவிட்டு கண்களை துடைத்துக் கொண்டார் இளையவர். ஆனால் சற்று தூரத்திலிருந்து அம்மா என்றொரு பெருங்குரல் எழுந்தது. ஒரு கொடூரமான தாக்குதலில் வாமனன் நம்பூதிரி வீழ்த்தப்பட்டிருந்தார். பின் குறிப்பு: சரீரவடி. ஆள் உயரத்திற்கு அமைந்திருப்பதால் இந்த பெயர். இப்போது இதனை கெட்டுக்கரி என்று அழைக்கிறார்கள். ஒட்டம் இப்போது ஒட்டா என்று அழைக்கப்படுகிறது. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.